வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். ஈஸ்டர் தாக்குதல் நினைவு தினம் எதிர்வரும் 21ஆம் தேதி அனுஷ்டிக்கப்பட உள்ள நிலையில் ஈஸ்டர் குண்டு சூத்திரதாரியை பிடிப்பதாக கூறி ஆட்சிக்கு வந்து ஸ்டிக்கர் ஒட்டிய வாலிபரை பிடித்து படம் காட்டுகிறார்கள் என்ற சந்தேகம் எழுவதாக முன்னாள் மத்திய மாகாண சபை உறுப்பினர் கிதாயத் சத்தார் குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இஸ்ரேலுக்கு எதிராக ஸ்டிக்கர் ஒட்டிய சந்தேகத்தில் கைது செய்யப்பட்ட வாலிபர் பயங்கரவாத தடை சட்டத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதனை அறிந்து நான் ஆழ்ந்த கவலை அடைந்தேன். ஈஸ்டர் தாக்குதலின் பின்னர் முஸ்லிம் சமூகத்தில் பலர் சந்தேகத்தில் பயங்கரவாத தடை சட்டத்தில் கைது செய்யப்பட்ட பின்னர் விடுதலையானார்கள். குற்றம் செய்தவர்களுக்கு பாராபட்சமின்றி தண்டனை வழங்கப்பட வேண்டும் என்பதில் மாற்று கருத்து இல்லை என்றாலும் நிரபராதிகள் தண்டிக்கப்படக்கூடாது. கைது செய்யப்பட்ட பின்னர் பாதுகாப்பு தரப்பு விடும் அறிக்கைகளை பார்த்தால் குறித்த வாலிபர் ஏன் கைது செய்யப்பட்டார் என்பது தொடர்பில் அவர்களுக்கு விளக்கம் இல்லை என்பது தெளிவாக புரிகிறது. அதேவேளை போலீசார் கைது செய்துவிட்டு காரணம் தேடுவது போலவே தெரிகிறது. போலீசாருக்கு ஒருபடி மேலே போய் அமைச்சரவையின் பேச்சாளர் போலீசாரை நியாயப்படுத்த கடும் பிரயத்தனம் மேற்கொண்டு வருகிறார். சிறுபான்மை மக்கள் மீது பயங்கரவாத தடை சட்டம் பாவிக்கப்படுவது தொடர்பில் வீதியில் இறங்கி போராடிய தோழர்களின் ஆட்சியில் அதே சட்டம் இவ்வாறு பாவிக்கப்படுவது கவலை அளிக்கிறது. ஈஸ்டர் தாக்குதல் நினைவு தினம் எதிர்வரும் 21ஆம் தேதி அனுஷ்டிக்கப்பட உள்ள நிலையில் ஈஸ்டர் குண்டு சூத்திரதாரியை பிடிப்பதாக கூறி ஆட்சிக்கு வந்து ஸ்டிக்கர் ஒட்டிய வாலிபரை பிடித்து படம் காட்டுகிறார்களா என்ற சந்தேகம் எழுவதாக முன்னாள் மத்திய மாகாண சபை உறுப்பினர் இதனை தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அண்மையில் ஏற்பட்ட பூகம்பத்தில் மிக மோசமாக பாதிக்கப்பட்ட மியன்மாருக்கு 1 மில்லியன் அமெரிக்க டாலர் அவசர நிதி உதவி வழங்குவதாக இலங்கை அரசு அறிவித்துள்ளது. அறுவடை இடம்பெற்று வருகின்ற போதிலும் சந்தையில் அரிசியின் விலை அதிகரித்து வருவதனை காணக்கூடியதாக இருப்பதோடு சந்தையில் குறிப்பிட்ட சில வகை அரிசிகளுக்கு தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இதன்படி போதிய அளவு அரிசியை கையிருப்பில் வைத்திருக்கும் வகையில் அரிசியை இறக்குமதி செய்வது தொடர்பில் அமைச்சரவையின் கவனத்திற்கு கொண்டு வருவது குறித்து இதன் போது ஆராயப்பட்டது. விவசாய கால்நடை வளங்கள், காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் மற்றும் வர்த்தக வாணிப உணவு பாதுகாப்பு மற்றும் கூட்டுறவு அபிவிருத்தி அமைச்சர் வசந்த சமரசிங்க தலைமையில் உணவு கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு ஜனாதிபதி அலுவலகத்தில் 5வது தடவையாக கூடியது. மேலும் இந்த ஆண்டில் அதிக மழை பெய்தமையால் 2 முறை விளைச்சல்களுக்கு சேதம் ஏற்பட்டு எதிர்பார்த்த அறுவடையில் கணிசமான அளவு குறைந்துள்ளதும் இங்கு குறிப்பிடப்பட்டது. கால்நடை உணவிற்கு முறையற்ற விதத்தில் அரிசியை பயன்படுத்துவதே அரிசி தட்டுப்பாட்டுக்கு மற்றுமொரு முக்கிய காரணம் எனவும், கால்நடை உற்பத்தி தொழிலில் கால்நடை உணவு தேவைக்காக உடைந்த அரிசியை இறக்குமதி செய்வது மற்றும் மாற்று உணவு வகைகளை பயன்படுத்துவது குறித்தும் குழு கவனம் செலுத்தியது. அதன் அடிப்படையில் உரிய நடைமுறைகளை பின்பற்றி தேவையான அளவு உடைந்த அரிசியை இறக்குமதி செய்ய விவசாய அமைச்சின் பணிப்பாளர் தலைமையிலான குழு அமைப்பதற்கும் உணவு பாதுகாப்பு குழு அனுமதி வழங்கியது. பிரதமரின் செயலாளர், ஜனாதிபதியின் சிரேஷ்ட மேலதிக செயலாளர் மற்றும் அமைச்சின் செயலாளர் உள்ளிட்ட உணவு கொள்கை மற்றும் பாதுகாப்பு குழு உறுப்பினர்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. வறுமை, பெற்றோர் மறுமணம் ஆகியவற்றால் சிறுவர் இல்லங்களில் சேர்ப்பதற்கான அனுமதி கோரும் சிறுவர்களின் எண்ணிக்கை வடக்கில் அதிகரித்து செல்வதாகவும் இது புதியதொரு சவாலாக மாறியுள்ளதாகவும் வடக்கு மாகாண ஆளுநர் நாவண்ணா வேதநாயகன் யுனிசெப் பிரதிநிதிகளுடன் சுட்டிக்காட்டியுள்ளார். வடக்கு மாகாணத்திற்கு வருகை தந்து கள நிலைமைகளை ஆய்வு செய்யும் யுனிசெப் அமைப்பின் பிரதிநிதிகள் குழு வடக்கு மாகாண ஆளுநர் செயலகத்தில் புதன்கிழமை சந்தித்து கலந்துரையாடின. இதன்போது ஆளுநரிடம் யுனிசெப் அமைப்பு முன்னெடுத்துள்ள திட்டங்கள் தொடர்பாகவும் தமது கள நிலைமையை ஆய்வு தொடர்பாகவும் விளக்கமளித்தன. அதன் பின்னர் கருத்து தெரிவித்த ஆளுநர், 1991ஆம் ஆண்டு உதவி அரசாங்க அதிபராக தான் பதவியேற்ற காலத்தில் இருந்து யுனிசெப் அமைப்பு பல்வேறு வகையான உதவிகளை எமது மக்களுக்கு செய்து வருகின்றது. அதற்கான நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வடக்கில் சிறுவர் துஷ்பிரயோகம், இளவயது கர்ப்பம் என்பன முன்னைய காலங்களுடன் ஒப்பிடுகையில் அதிகரித்துள்ளது. மேலும் வடக்கு மாகாணம் தற்பொழுது புதிய சவால்களை எதிர்கொண்டு வருகின்றது. பாடசாலை இடைவிலகல்கள் அதிகரித்துள்ளன. சிறுவர் இல்லங்களுக்கு சிறுவர்களை சேர்க்கும் போக்கு அதிகரித்து செல்கின்றது. இதற்கு பல்வேறு காரணங்கள் உள்ளதாக கண்டறியப்பட்டுள்ளது. பொருளாதார பாதிப்பால் ஏற்பட்ட வறுமை நிலைமை ஒரு காரணமாக உள்ள போதிலும் பெற்றோர் மறுமணம் செய்வதனால் பெரியளவு பாதிப்பு ஏற்படுகின்றது. சிறுவர் இல்லங்களில் சிறுவர்களை இணைப்பதை ஊக்குவிக்க வேண்டாம் என அரசாங்கம் அறிவுறுத்தியுள்ளது. ஆனாலும் சிறுவர் இல்லங்களை நோக்கி வருபவர்களை இணைக்காமல் விட்டாலும் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கின்றது. குறிப்பாக சிறுவர் துஷ்பிரயோகத்திற்கான சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கின்றன. எனவே இது எமக்கு சிக்கலான நிலைமையாக உள்ளது எனவும் ஆளுநர் சுட்டிக்காட்டினார். இதேவேளை மனநல பாதிப்புக்கு உள்ளாகும் சிறுவர்களை பராமரிப்பதற்கான தங்க வைப்பதற்கான அரசாங்க இல்லங்கள் இல்லை என்றும் வடக்கு மாகாண சிறுவர் நன்னடத்தை திணைக்கள ஆணையாளர் திருமதி சுஜீவா சிவதாஸ் சுட்டிக்காட்டினார். இந்த சந்திப்பில் யுனிசெப் சிறுவர் பாதுகாப்பு தலைமை அதிகாரி சிறுவர் பாதுகாப்பு அதிகாரிகளுடன் பங்கேற்றிருந்தமை இங்கு குறிப்பிடத்தக்கது.
பிரித்தானியாவால் 4 இலங்கையர்கள் மீது தடை விதிக்கப்பட்டமை தொடர்பாக ஆய்வு செய்து பரிந்துரைகளை வழங்குவதற்காக 3 பேர் கொண்ட அமைச்சரவை குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த தடை தொடர்பான விடயங்களை ஆராய்ந்து மேற்கொள்ளப்பட வேண்டிய தொடர் நடவடிக்கைகள் பற்றி அமைச்சரவைக்கு விதந்துரைக்கு அடங்கிய அறிக்கை ஒன்றை சமர்ப்பிப்பதற்காகவும் குறித்த அமைச்சரவை குழு நியமிக்கப்பட்டுள்ளது. வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத், நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார, பாதுகாப்பு பிரதி அமைச்சர் அருண ஜெயசேகர ஆகியோர் பங்கு பெற்றலுடன் இந்த அமைச்சரவை குழு நியமிக்கப்பட்டுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். செஞ்சிலுவை சங்கத்தின் நிவாரண பிரிவினர் மீது மியன்மார் இராணுவம் துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. நிவாரணப் பொருட்களை ஏற்றிச் சென்ற சீன செஞ்சிலுவை சங்கத்திற்கு சொந்தமான வாகனத்தின் மீதே இரவு இந்த தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. வீதி சோதனையை மீறி வாகனம் பயணித்தமையினாலேயே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டதாக மியன்மார் இராணுவம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இந்த துப்பாக்கிச் சூட்டில் எவரும் பாதிக்கப்படவில்லை எனவும் மியன்மார் இராணுவம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. கச்சத்தீவை மீட்க கோரி தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் முன்வைத்த தனிநபர் பிரேரணை ஒருமனதாக நிறைவேற்றப்பட்டது. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் கச்சத்தீவு மீட்பு தொடர்பான தனிநபர் பிரேரணையை முன்மொழிந்த மு.க. ஸ்டாலின் உரையாற்றியிருந்தார். இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்படும் நடவடிக்கை முற்றுப்புள்ளி வைக்க முடியாத தொடர் பேரழிவாக அமைந்துள்ளதாக தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இலங்கையில் அரசாங்கங்கள் மாறினாலும் தமிழக மீனவர்கள் கைது செய்யப்படும் நடவடிக்கை தொடர்ந்தும் இடம்பெறுவதாக தெரிவித்தார். தமிழக மீனவர்களும் இந்திய மீனவர்கள் என்பதனை மத்திய அரசு மறந்துவிடும் காரணத்தால் தமிழக மீனவர்களை தாம் தமிழ்நாட்டை சேர்ந்த இந்திய மீனவர்கள் என அழுத்தமாக கூறுவதாக சுட்டிக்காட்டினார். அண்டை நாடாக இருந்து கொண்டு இந்திய மீனவர்கள் மீது எந்தவிதமான இரக்கமும் இல்லாமல் மீனவர்களின் வாழ்வாதாரத்தை அளிக்கும் விதமாக இலங்கை கடற்படையினரும் இலங்கை அரசும் நடந்து கொள்வது நமக்கு வருத்தம் அளிப்பதாக சுட்டிக்காட்டினார். இதனை பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான ஒன்றிய அரசாங்கம் தடுத்து நிறுத்த வேண்டும் என கோரிக்கை விடுத்தார். தமிழக மீனவர்களின் கைது நடவடிக்கை தொடர்பில் தாம் இதுவரை 74 கடிதங்கள் இந்திய மத்திய வெளியுறவுத்துறை அமைச்சருக்கும் பிரதமருக்கும் எழுதியுள்ளதாக மு.க. ஸ்டாலின் சுட்டிக்காட்டினார். இரு நாட்டு மீனவர்களுக்கு இடையே பேச்சுவார்த்தையில் ஆக்கப்பூர்வமான முடிவுகள் எட்டப்பட இயலாமல் கடந்து கொண்டிருக்கிறது என குறிப்பிட்டார். கச்சத்தீவு மீட்பே இந்த பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு என்பதனை மீண்டும் வலியுறுத்தியிட விரும்புவதாக மு.க. ஸ்டாலின் கூறினார். கச்சத்தீவு விவகாரத்தை பொறுத்தவரைக்கும் கச்சத்தீவை மாநில அரசுதான் இலங்கைக்கு அளித்தது போன்று ஒரு தவறான தகவலை பரப்பி அரசியல் செய்வது அரசியல் கட்சிகளுக்கு வழக்கமாகிவிட்டது. ஆனால் அரசியல் ஆதாயத்திற்காக கட்சிகள் செய்யும் அதே தவறை மத்திய அரசு செய்வது வருந்தத்தக்கது எனவும் ஏற்க முடியாது என்றும் குறிப்பிட்டார். இந்திய பிரதமரின் இலங்கை விஜயத்தில் கச்சத்தீவு மீட்பதற்கான ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடல்கள் இடம்பெற வேண்டும் எனவும் மு.க. ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.